ஹாய் மச்சான்ஸ் மச்சீஸ், welcome to Milk Coffee. தினமும் எங்கள் வீட்டு மாடி தோட்ட செடிங்களுக்கு நான் தண்ணீர் விட போகும்போது ஒரு நாள் தவறாம என் கூட வர்ற ராக்கி பாய் பண்ற சேட்டைகளை பார்க்கலாங்களா?
வா, கேட்டு தர, கேட்டு தர, கேட்டு தர, போகலாம். நீ கேட்டு தர, ஆ தர, போகலாம்.
எப்படி?
ம் போகலாம், வா மாடி போகலாம். போ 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 போ, வா மாடி போ, வா. ம் போ.
பக்கி எப்படி போகுது பாரு, ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.
மாடிக்கு வந்தது நான் செடிங்களுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிக்கிற வரைக்கும் ரொம்ப சமத்து புள்ள மாதிரி ஏதாவது ஒரு நிழல்ல படுத்துட்டு நம்மளே பார்த்துட்டு இருப்பாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி முடிஞ்சதும் டெய்லி கொஞ்சம் மீதி தண்ணியை செடிங்க மேலே மழை பெய்யுற மாதிரி தெளிச்சு விடுவாங்க. அப்போ வருவான் பாருங்க ராக்கி பாய்.
டேய் செவள தாவுடா தாவு.
எவ்வளவு நேரம் ஆனாலும் சலிக்காம விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற செல்லங்கள்லாம் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது நாம அவங்க கிட்ட விளையாடுற அந்த கொஞ்சம் நேரத்தை தாங்க. நாம செலவிடுற அந்த நேரம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பொன்னான விஷயங்க அவங்க வாழ்க்கையில. அதை தவிர வேற எதுவுமே அவங்க நம்ம கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படிதாங்க ராக்கி பாயும். தொடர்ந்து நம்ம செல்லங்களை நீங்களும் கொஞ்சணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you and bye மச்சான்ஸ் மச்சீஸ்.